ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லரிங்கில் யூஸ் பண்ணுற நிறைய ஸ்கேல்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது பிகினர்ஸ்க்காக ஸ்லீவ் ஷேப் கட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஸ்லீவ் ஷேப் கட் பண்ணலாம். இது உங்களுக்கு தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. அடுத்து நம்ம யூஸ் பார்க்க போகிறது வந்து இது வந்து மாஸ்டர் pattern ஸ்கேல். இதை யூஸ் பண்ணி நம்ம நிறைய வரையலாம். இதை யூஸ் பண்ணி ப்ளவுஸு, பேண்ட்டு, ஷர்ட்டு எல்லாமே நம்ம கட் பண்ணலாம். இது இந்த எல்லாங்களுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆம்ஹோல் ஷேப்புக்காக இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த கோட் அது மாதிரி வெட்டுறதுக்கு நெக் ஷேப்புக்காக இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் பார்த்தா சின்னதாக இருக்கும். இது எதுக்குன்னா நம்ம இந்த ஃபுல் ஷோல்டர்ஸ் வச்சு ஹை நெக் போடுறோம்ல, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்க்கு வந்து இதை வச்சு யூஸ் பண்ணி கட் பண்ணலாம். இது அடுத்தது வந்து இது பாடி pattern. இதை யூஸ் பண்ணி ஸ்லீவ்ஸ், நெக்கு, ஆம் ஹோல் எல்லாமே கட் பண்ணிக்கலாம். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிள் ஸ்கேல். இதை யூஸ் பண்ணி நீங்கள் fashion டிராயிங், அந்த இலிஸ்ட்ரேஷன் டிராயிங் வரைகிறதுக்கு, சின்ன சின்ன இமேஜஸ் வரைகிறதுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய ஸ்கேல் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும். உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். கூகுள் மீட்டில் வந்து லைவாக இதை பற்றி நம்ம சொல்லித்தரலாம். உங்களுக்கு ஏதாவது நீடு இருந்தது, இல்லை இந்த ஸ்கேலை வாங்கணும் அப்படின்னாலும் எங்களுக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸோட, நிறைய ஸ்கேல்ஸோட உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.